அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததன் பின்னர் சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு எதிராக விதித்திருந்த வரி விதிப்பு மெக்சிகோவை பொறுத்தவரையில் தற்போது விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தற்காலிக ஏற்பாடு என்று அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கும் வகையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை அறிமுகப்படுத்தினார் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சீனாவுக்கு எதிராக 10% வரியையும் மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு எதிராக 25% வரியையும் அவர் விதித்திருந்தார். எனினும் மெக்சிகோ நாட்டின் அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசி வாயிலாக உரையாடி மெக்சிகோவிலிருந்து குடியேறிகளை, குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கும் வகையில் மெக்சிகோ எல்லையில் தமது படைகள் விசேட கவனத்தை செலுத்தும் என்ற உறுதிமொழியை அளித்ததன் பின்னர் அந்த 25% வரியை ஜனாதிபதி ட்ரம்ப் இடைநிறுத்தியிருக்கிறார். இது மெக்சிகோவுக்கு கிடைத்த ஒரு சலுகையாக கருதப்படுகிறது. எனினும் கூட கனடா மற்றும் சீன நாடுகளுக்கு எதிரான வரி விதிப்பு தொடர்ந்தும் சர்ச்சையை உண்டாக்கி வருகிறது. இந்த நாடுகள் இரண்டுமே தற்போது அமெரிக்காவுக்கு எதிராக மேற்கொள்ள உள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருகின்றன. எனினும் டொனால்ட் ட்ரம்ப் தமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். இதேவேளை பல மில்லியன் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்தியர்கள் பலர் முதலாவது கட்டமாக அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழக ஆளுநர் RN ரவிக்கு எதிராக இந்திய உயர்நீதிமன்றம் நேற்று சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை நிறைவேற்றிய சில யோசனைகளுக்கு இன்னும் ஆளுநர் ஒப்புதல் வழங்கவில்லை. ஆளுநர் குறித்த யோசனைகளுக்கு ஒப்புதலை வழங்கப்பட்டால் அது தொடர்பில் திருத்தங்களை தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் கேட்டிருக்கலாம். எனினும் அவ்வாறு செய்யாமல் அவர் அந்த யோசனைகளை கிடப்பில் வைத்திருப்பதாக உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் இது தொடர்பில் 2 மனுக்களை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணை நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஆளுநர் தமிழக அரசாங்கத்தின் யோசனைகள் ஏதாவது முரண்பாடுகளை கொண்டிருக்குமாக இருந்தால் அதனை திருப்பி அனுப்பி அதன் மூலமான திருத்தங்களை கோரலாம். எனினும் அதனை அனுப்பாமலேயே கிடப்பில் வைத்திருப்பது சட்டவிரோதமானது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. எனவே ஆளுநர் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் தமிழக அரசாங்கத்துடன் இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை முன்வைக்க வேண்டும் என்றும் அந்த விடயத்தை தமிழக ஆளுநர் தரப்பில் சட்டத்தரணி உயர்நீதிமன்றத்தில் அறிவிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அவ்வாறு ஆளுநர் செய்யாது போனால் மக்களின் நலன் கருதி உயர்நீதிமன்றம் சில முடிவுகளை அறிவிக்கும் என்றும் உயர்நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் 2022ஆம் ஆண்டு தமிழக அரசாங்கம் சமர்ப்பித்த யோசனைகளுக்கு இன்னும் ஒப்புதலை வழங்காமல் இருப்பது சட்ட விரோதமானது என்றும் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது.
பாகிஸ்தானிலும் துபாயிலும் நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண ஒருநாள் போட்டியின் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளே விளையாடும் என கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவின் முன்னாள் தலைவர் ரிக்கி பாண்டிங் மற்றும் இந்திய அணியின் முன்னாள் வீரர் ரவி சாஸ்திரி ஆகியோர் இந்த கணிப்பை ஒரே மாதிரியாக வெளியிட்டுள்ளார்கள். என்றாலும் கூட அரையிறுதிப் போட்டிகளுக்கு இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் முன்னேறும் என்ற கணிப்பை அவர்கள் வெளியிட்டார்கள். பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அது தமது சொந்த நாட்டில் போட்டியை நடத்துவதால் அரையிறுதிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ரிக்கி பாண்டிங் தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் ஆரம்பமாக இருக்கிறது. இதில் விளையாடப் போகும் அணிகளை பொறுத்தவரையில் இந்த முறை ஆஸ்திரேலியா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் வலுவான நிலையில் இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது.